பூங்குழலியின் கத்தி பாலடைந்த மண்டபத்திலிருந்து பூங்குழலியை தேடிக்கொண்டு சென்ற வந்தியத்தேவன் அவள் ஒரு மரத்தின் மேல் சாய்ந்து நின்று கொண்டிருப்பதை கண்டான் லேசான விம்மல் அவளிடமிருந்து வந்து கொண்டிருந்தது குரலை மிகவும் நயப்படுத்தி கொண்டு பூங்குழலி என்றான் சத்தம் கேட்ட பூங்குழலி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் நீதானா என்று சொல்லி மறுபடியும் திரும்பிக் கொண்டாள் நான் தான் என் பேரில் உனக்கென்ன கோபம் உன் பேரில் எனக்கு எவ்வித கோபமும் இல்லை பின்னே ஏன் உனக்கு இவ்வளவு சிடுசிடுப்பு எனக்கு ஆண் பிள்ளைகளை கண்டாலே பிடிக்கவில்லை இளவரசரை கூட வா பூங்குழலி திரும்பி கண்களில் கணல் எழும்படி வந்தியத்தேவனை பார்த்தாள் ஆமாம் அவரைத்தான் முக்கியமாக பிடிக்கவில்லை என்றாள் அப்படி அவர் என்ன குற்றத்தை செய்துவிட்டார் என்னை அவருக்கு ஞாபகமே இல்லை என்னை அவர் முகமெடுத்து கூட பார்க்கவில்லை உன்னை அவருக்கு நன்றாய் ஞாபகம் இருக்கிறது நான் உன்னை பற்றி கூறியதும் ஓ சமுத்திரகுமாரியை எனக்கு தெரியாதா என்றார் பொய் சொல்கிறாய் நீயே நேரில் வந்து கேட்டுக்கொள் என்னை நினைவிருந்தால் ஏன் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை அவர் பேசினார் நீதான் மறுமொழி சொல்லாமல் ஓடி வந்து விட்டாய் அந்த மாதிரி பேச்சை நான் சொல்லவில்லை தெரிந்தவர்களை பார்த்தால் என்ன ஏது என்று விசாரிப்பது கிடையாதா நீ சொல்வது பொய் அவர் என்னை முகமிடுத்து பார்க்கவில்லை பூங்குழலி அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்ன காரணம் இளவரசருக்கு இப்போது ரொம்ப கஷ்டகாலம் யார் சொன்னது எல்லா ஜோசியர்களும் சொல்லியிருக்கிறார்கள் குழந்தை ஜோதிடர் என்னிடமே சொன்னார் உன்னிடம் என்ன சொன்னார் இளவரசருக்கு கொஞ்ச நாள் வரையில் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டமாக வந்து கொண்டிருக்கும் என்று சொன்னார் அவரை சேர்ந்தவர்களுக்கும் கஷ்டங்கள் வரும் என்று சொன்னார் இது இளவரசருக்கும் தெரியும் ஆகையினால் அவர் யாரும் தம்மோடு சிநேகிதமாக இருப்பதை விரும்பவில்லை தமக்கு வரும் கஷ்டம் தம்மோடு போகட்டும் என்று நினைக்கிறார் நீ மட்டும் ஏன் அவரோடு சிநேகமாய் இருக்கிறாய் நீ சற்று முன் பார்க்கவில்லையா என்னையும் சண்டை பிடித்து துரத்த அவர் பிரயத்தனப்படுகிறார் நடுஸ் நடு சாலையில் எக்காரணமும் இல்லாமல் அவர் என்னோடு கத்தி சண்டை போட்டார் நீங்கள் வந்ததினால் சண்டை நின்றது அவர் துரத்தினாலும் நீ அவரை விட்டு போக மாட்டாயா மாட்டவே மாட்டேன் அவருக்கு வரும் கஷ்டங்களையெல்லாம் நானும் பகிர்ந்து அனுபவிப்பேன் அவரை உனக்கு அவ்வளவு பிடித்திருக்கிறதா ஆமாம் ரொம்ப பிடித்திருக்கிறது எதனால் பிடித்திருக்கிறது காரணம் சொல்லத் தெரியாது அவரை பார்த்த உடனே அவர் மேல் பிரியம் ஏற்பட்டுவிட்டது எனக்கும் அப்படிதான் என்றால் பூங்குழலி உடனே தான் அவ்விதம் மனம் திறந்து சொல்லிவிட்டதை பற்றி வருந்தி உதட்டை கடித்து கொண்டாள் உனக்கு இளவரசரிடம் பிரியம் என்று எனக்கு தெரியும் ஆகையினால்தான் உன்னை அழைத்து போக வந்தேன் என்னுடன் வா வரமாட்டேன் என்று பூங்குழலி அழுத்தந்திருத்தமாக சொன்னாள் வராவிட்டால் பலவந்தமாக உன்னை பிடித்து இழுத்து கொண்டு போவேன் அருகில் நெருங்கினால் இதோ கத்தி இருக்கிறது ஜாக்கிரதை என்று பூங்குழலி தன் இடுப்பில் செருகியிருந்த கத்தியை எடுத்து காட்டினாள் பாவி பெண்ணே எதற்காக என்னை குத்தி கொள்ள வருகிறாய் இளவரசரிடம் உன்னை பற்றி ஞாபகப்படுத்தினேனே அதற்காகவா நீ பொய் சொல்கிறாய் அவரிடம் என்னை பற்றி நீ ஒன்றுமே சொல்லவில்லை போனால் போகட்டும் இளவரசரை பிடித்து கொண்டு போக ரெண்டு கப்பல்கள் வந்திருப்பதாக சொன்னாயல்லவா அதை அவரிடம் வந்து சொல்லிவிட்டு அப்புறம் எப்படியாவது தொலைந்து போ எல்லா விவரங்களும் சேனாதிபதியிடம் சொல்லிவிட்டேன் இளவரசர் உன்னிடம் நேரில் கேட்டு அறிய விரும்புகிறார் அவர் முன்னால் வந்தால் நான் ஊமையாகி விடுவேன் ஊமச்சிகளிடத்தில் இளவரசருக்கு ரொம்ப பிரியம் சீச்சே நீ பரிகாசம் செய்கிறாய் என்று சொல்லி பூங்குழலி கத்தியை ஓங்கினாள் அப்படியானால் நீ என்னுடன் வரப்போவதில்லையா இல்லை சரி நான் போகிறேன் என்று கூறிவிட்டு வந்தியத்தேவன் ரெண்டு அடி எடுத்து வைத்தான் மறுபடியும் சட்டென்று திரும்பி பூங்குழலியின் கையில் இருந்த அவளுடைய கத்தியை பிடுங்கி வீசி வீசியறிந்த கத்தி வெகு தூரம் சுழன்று சுழன்று சென்று ஓர் அடர்ந்த புதரில் விழுந்தது கத்தி விழுந்த இடத்திலிருந்து வீல் என்று ஒரு குரல் கேட்டது அது மனித குரலா ஏதேனும் ஒரு விலங்கு அல்லது பட்சியின் குரலா என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை கத்தியை பிடுங்கியதும் வந்தியத்தேவனை கடும் கோபத்துடன் பார்த்த பூங்குழலி மேற்கூறிய சப்தத்தை கேட்டதும் கத்தி விழுந்த இடத்தை ஆர்வத்துடன் நோக்கினாள் பிறகு இருவரும் வியப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் மெல்ல மெல்ல நடந்து கத்தி விழுந்த இடத்துக்கருகில் புதரை நெருக்கி பார்த்தார்கள் செடிகளிலும் தரைகளிலும் புது ரத்தம் சிந்தி இருந்தது மற்றபடி அங்கு மனிதரும் இல்லை விலங்கும் இல்லை பூங்குழலியின் கத்திகளையும் கத்தியையும் காணவில்லை பார்த்தாய பூங்குழலி நான் கூறியது உண்மை இப்போதாவது தெரிகிறதா இளவரசரை நாலா பக்கமும் அபாயங்கள் சூழ்ந்திருக்கின்றன எந்த நேரத்தில் எந்த இடத்திலிருந்து எப்படிப்பட்ட அபாயங்கள் வரும் என்று சொல்ல முடியாது தற்செயலாக உன்னுடைய கத்தியை பிடுங்கி நான் விட்டெறிந்தேன் அதிலிருந்து இங்கே யாரோ பதுங்கி கொண்டிருந்தது தெரிய வந்தது எதற்காக பதுங்கி இருக்க வேண்டும் என்று நீயே பார் இளவரசரை சமயம் பார்த்து தீர்த்து கட்டுவதற்காகத்தான் கோடிக்கரைக்கு நான் வந்ததற்கு முதல் நாள் ரெண்டு பேரை உன் அண்ணன் படகேற்றி அழைத்து போனதாகவும் அவர்களைப் பற்றி உனக்கு சந்தேகம் தோன்றியதாகவும் சொல்லவில்லையா அதை ஞாபகப்படுத்திக்கொள் இப்படிப்பட்ட சமயத்தில் இளவரசரிடம் பிரியமுள்ளவர்கள் அவரை விட்டு போகலாமா என்று வந்தியத்தேவன் மூச்சு விடாமல் பேசி நிறுத்தினான் அவர் என்னை போகச் சொன்னால் என்ன செய்வது என்று பூங்குழலி கேட்டாள் அவர் போகச் சொன்னாலும் நாம் போக கூடாது பூங்குழலி சற்று யோசித்துவிட்டு இங்கே பதுங்கியிருந்து யார் என்று கண்டுபிடிக்க வேண்டாமா என்றாள் அது நம்மால் முடியாத காரியம் இந்த அடர்ந்த காட்டில் எங்கே என்று தேடி கண்டுபிடிப்பது அதிக நேரம் தாமதித்தால் இளவரசருக்கு உண்மையாக கோபம் வந்துவிடும் நம்மை விட்டுவிட்டு எல்லோரும் போய்விடுவார்கள் பேசாமல் என்னுடன் வா சரி வருகிறேன் என்று பூங்குழலி கூறினாள் இருவரும் மற்றவர்கள் இருந்த மண்டபத்தை நோக்கி நடந்தார்கள் மண்டபத்தில் இருந்தவர்கள் வந்தியத்தேவனும் பூங்குழலியும் அருகில் வந்ததும் மேற்படி சம்பவத்தைப் பற்றியே கேட்டார்கள் எதற்காக கத்தியை எரிந்தாய் வீல் என்ற சத்தம் கேட்டதே அது என்ன சத்தம் என்று வினவினார்கள் புதரில் ஏதோ மிருகம் சிறுத்தையோ அல்லது நரியோ பதுங்கி இருந்தது போல் தோன்றியது அதனால் இவளுடைய கத்தியை பிடுங்கி வீசி எறிந்தேன் கிட்ட போய் பார்த்தோம் ஒன்றுமில்லை என்றான் வந்தியத்தேவன் அது போனால் போகட்டும் அந்த பெண்ணிடம் கேட்க வேண்டியதை கேளுங்கள் என்றால் என்றார் சேனாதிபதி பூங்குழலி வந்ததிலிருந்து இளவரசரையே பார்த்து கொண்டிருந்தால் இளவரசர் அப்போது அவளை ஏறிட்டு பார்த்தார் சீச்சி இந்த நெஞ்சு எதற்காக இப்படி அடித்து கொள்கிறது தொண்டையில் வந்து ஏதோ அடைக்கிறதே அது என்ன கண்ணில் எதற்காக கண்ணீர் தழும்புகிறது அசட்டு பெண்ணே உன் தைரியமெல்லாம் எங்கே போயிற்று அலைகடலையும் பெரும் புயலையும் கண்டு கலங்காத உன் உள்ளம் ஏன் இப்போது இப்படி தத்தளிக்கிறது கொடிய பயங்கர வேங்கை புலியின் கொல்லி கண்களை ஏறிட்டு பார்க்கும் துணிவு படைத்த உன் கண்கள் ஏன் இப்போது மங்கல் அடைகின்றன பெண்ணே மறுபடியும் பைத்தியக்காரி என்ற பட்டம் சூட்டிக் கொள்ளாதே இளவரசரை நிமிர்ந்து பார் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு கணீர் என்று மறுமொழி சொல்லு உன்னை என்ன செய்து விடுவார் கருணை மிகுந்தவர் தயாலு என்று உலகமெல்லாம் சொல்கிறதே பேதை பெண்ணாகிய உன்னை இளவரசர் என்று என்ன செய்து விடுவார் சமுத்திரகுமாரி என்னை உனக்கு நினைவிருக்கிறதா என்று அவர் கேட்டார் ஆழ்கடலின் அடியிலிருந்து வரும் குரல் போல் அவள் காதில் தொனித்தது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் சந்திப்போம்ல்கி நமக்கு கொடுத்த இந்த பொன்னியின் செல்வம் வந்து தமிழர்களுக்கு ஒரு பெரும் பொக்கிஷம் அதனால் வீட்டில் உள்ள குழந்தைகளையும் நீங்கள் இதை வாசிக்கிறதை கேட்க வைங்க உங்கள் வீட்டு பெரியவங்களையும் நீங்கள் இந்த நம்ம பிளேலிஸ்டிலருந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க உடலும் மனதுமே ரிலாக்ஸ் ஆகும் நன்றி